கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாடலாமா என்கிறதான காரியத்தை குறித்து இன்றைக்கு நாம் வேத வசனங்களின் அடிப்படையிலே சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாடலாமா என்பதை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவ ஜனமே, இப்பொழுது பண்டிகை காலங்கள் ஆரம்பிக்க இருக்கிறது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நாட்கள் உலகம் முழுவதும் பண்டிகை நாட்களாக காணப்படுகிறது. இந்தியாவிலே தீபாவளி பண்டிகை நாளை நடக்க இருக்கிறது. இவ்விதமாக பண்டிகை நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த வருஷத்தின் முடிவிலே, வருஷத்தின் கடைசி 3 மாதங்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். இப்பொழுது முதலாவதாக தீபாவளி பண்டிகை வருகிறது. கிறிஸ்தவர்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாடலாமா அல்லது கொண்டாடுவது சரியா தவறா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அருமையானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள், நமக்கு பண்டிகைகள் உண்டு. நாம் கிறிஸ்தவர்களாக இருந்து பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோம். இவ்விதமாக நாம் காணப்படும் பொழுது கிறிஸ்தவ பண்டிகைகளை நாம் கொண்டாடுவது சரியான காரியமே. ஆனால் தீபாவளி பண்டிகையை கொண்டாடலாமா என்பது குறித்து நாம் ஒரு தெளிவான ஒரு அறிவை அறிந்திருக்க வேண்டும். தீபாவளி என்பது தீப திருநாள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இது இந்தியா மாத்திரமல்ல, எல்லா தேசங்களிலும் இப்பொழுது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு இந்துக்களின் பண்டிகையாக காணப்பட்டாலும் கூட கிறிஸ்தவர்களும் கூட இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தங்கள் வேலை ஸ்தலத்திலே கொண்டாடும் தீபாவளி கொண்டாட்டங்களிலே அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். தங்களுடைய தேசத்திலே இந்தியர்களாக அவர்கள் கூடி சேர்ந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். எந்தெந்த தேசத்திலே இந்தியர்கள் குடியிருக்கிறார்களோ அந்தந்த தேசத்தில் உள்ள எல்லா இந்தியர்களும் ஒன்றாக ஒரே உறவாக சேர்ந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இவ்விதமாக கொண்டாடுவது குறித்து அவர்கள் அது சரியான முறையா அல்லது தவறான முறையா என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஆகவே நாம் இப்பொழுது தீபாவளி பண்டிகையை கிறிஸ்தவர்கள் கொண்டாடலாமா அல்லது கொண்டாடுவது தவறா என்பதை குறித்து நாம் இப்பொழுது பார்ப்போம். பண்டிகைகள் என்பது கொண்டாட்டங்கள். பண்டிகை நாட்களிலே பண்டிகைகளை நாம் கொண்டாடுகிறோம். பொதுவாக பண்டிகை நாட்களிலே குடும்பமாக கொண்டாடி சமுதாயமாக நாம் கொண்டாடுகிறோம், குடும்பமாக கொண்டாடுகிறோம், உற்றார் உறவினர்களோடு நாம் கொண்டாடுகிறோம், பிள்ளைகளோடு பெற்றோர்களோடு நாம் கொண்டாடுகிறோம், ஆலயங்களுக்கு செல்கிறோம், தெய்வத்தை வழிபடுகிறோம். சந்தோஷமாக அந்த நாட்களை நாம் கழிக்கிறோம். சந்தோஷத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நாட்களிலே ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம். சந்தோஷத்துக்காக நாம் புத்தாடைகள் வாங்கி அந்த குறிப்பிட்ட நாளிலே புத்தாடைகள் உடுத்தி குதூகலமாக காணப்படுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கத்தக்கதாக அவர்களுக்கு நாம் புத்தாடைகளை வாங்கி கொடுத்து அவர்களை நாம் சந்தோஷப்படுத்துகிறோம். நம்முடைய வேலை செய்கிறதான வேலைக்காரர்களுக்கும் மற்றும் அரசாங்கமானது தங்களுடைய அரசாங்கத்தில் வேலை செய்கிறதான ஊழியர்களுக்கும் கிறிஸ்துமஸ், தீபாவளி போன்ற நாட்களிலே அவர்களுக்கு போனஸ் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுத்துகிறார்கள். இதனால் நாம் இவ்விதமாக பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது நமக்குள்ளாக ஒரு புத்துயிர்ச்சி பெறுகிறோம். அது மாத்திரமல்ல, நாம் தெய்வத்துக்கு நன்றி செலுத்துகிறோம், குடும்பத்தோடு சந்தோஷப்படுகிறோம். மிகச்சிறந்த உணவுகளை தயாரித்து நாம் உண்டு மற்றவர்களுக்கும் பரிமாறுகிறோம். இது நாம் சந்தோஷத்துக்காக, மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக நாம் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் பண்டிகை நாட்களிலே செய்கிறோம். இது மிக சிறந்ததான காரியமாக காணப்படுகிறது. இது மிக நல்ல காரியம். பண்டிகை என்பது குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் தேசத்துக்கும் எல்லா தேசங்களுக்கும் உரியதாய் காணப்படுகிறது. அவர்கள் அந்த நாட்களிலே மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு தங்களுடைய வேலையிலிருந்து அவர்கள் இளைப்பாரி அவர்கள் சந்தோஷத்தையும் புத்துயிரையும் புத்துயிர்ச்சியும் பெற்று அவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். மொத்தத்தில் பண்டிகைகள் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரவாரம், உற்சாகம், தெய்வ வணக்கம், தேவனுக்கு நன்றி செலுத்துதல், இவையெல்லாம் எல்லா பண்டிகைகளும் நடக்கிற நிகழ்வுகள். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆலயத்துக்கு சென்று தேவனை ஆராதித்து நன்றி செலுத்திவிட்டு வருகிறோம். இந்துக்கள் பண்டிகை நாட்களில் தங்கள் ஆலயங்களுக்கு சென்று அவர்கள் தெய்வங்களை வணங்கி வருகிறார்கள். சந்தோஷத்தின் மிகுதியை, சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை தெரிவிக்க வெடி பொருட்கள் வாங்கி வண்ண வண்ண வெடிகளை, வான வேடிக்கைகள் போன்ற உள்ளத்தின் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தி சந்தோஷப்படுகிறார்கள். இவ்விதமாக நாம் பண்டிகை என்பது மனித சமுதாயத்தில் உண்டாகிற ஒரு நல்ல ஒரு காரியமாக காணப்படுகிறது. நாம் கிறிஸ்தவர்கள் இந்த பண்டிகை குறித்து நாம் நம்முடைய சபைகளிலே, நம்முடைய தேவாலயங்களிலே நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு பண்டிகை உண்டு, இந்துக்களுக்கும் பண்டிகைகள் உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு தெய்வம் உண்டு, இந்துக்களுக்கும் தெய்வங்கள் உண்டு. இவ்விதமாக பண்டிகைகளை நாம் ஆசரிப்பது இது மிகச்சிறந்த நன்மையான காரியமே ஒழிய இது தீமையான காரியம் அல்ல. ஆனாலும் கூட நாம் இந்த காரியத்திலே மிகவும் ஜாக்கிரதையாக காணப்பட வேண்டும். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகள், கிறிஸ்தவர்களாகிய நமக்குரிய முக்கிய பண்டிகைகள் கிறிஸ்துமஸ், புனித வெள்ளி, ஈஸ்டர் ஆகிய இந்த மூன்றும் நமக்குரிய மிக முக்கியமான பண்டிகைகளாக காணப்படுகிறது. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் பண்டிகை.
இது டிசம்பர் 25 அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட துக்க நாளை நினைவு கூறும் நாளாக இந்த புனித வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அது இதை கொண்டாட்டம் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கூட நாம் இந்த நாளை அனுசரிக்கிறோம். ஈஸ்டர், இயேசு உயிர்த்தெழுந்த நாளை ஈஸ்டர் பண்டிகையாக உலகம் முழுமையாக கிறிஸ்தவர்களாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய கிறிஸ்தவர்களின் பண்டிகை. இந்த பண்டிகைகளிலே நாம் விசேஷமாக கொண்டாடுகிற பண்டிகையானது கிறிஸ்துமஸ் பண்டிகை. ஏனென்றால் இந்த உலகத்தின் பாவத்தை தீர்க்கத்தக்கதாக மேசியா என்று சொல்லக்கூடிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷ அவதாரம் எடுத்து கன்னி மரியாளின் வயிற்றிலே அவர் பிறந்தார். அது நிமித்தமாக முழு உலகமும் இந்த உலகத்துக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று என்று சொல்லி முழு உலகமும் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை மிக வெகு சிறப்பாக நாம் கொண்டாடி வருகிறோம். இது நம்முடைய கிறிஸ்தவர்களின் பண்டிகை. இது நம்முடைய கிறிஸ்துமஸ் பண்டிகை. இதே போல இந்துக்கள் தீபாவளி என்கிறான பண்டிகை இப்பொழுது கொண்டாட இருக்கிறார்கள். பண்டிகை இப்பொழுது இந்துக்கள் கொண்டாட இருக்கிறார்கள். இந்த தீபாவளி பண்டிகை இந்தியா முழுமையாக கொண்டாடப்படுகிறது. இந்த தீபாவளி பண்டிகை உலகம் முழுமையாக கிறிஸ்தவ நாடுகளிலும் கூட இப்பொழுது அநேக தேசங்களிலே இவை கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தீபாவளி தினமானது தீமை மீது நன்மை அடைந்த வெற்றி மற்றும் இருளுக்கு எதிரான ஒளி ஆகியவற்றை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படுகிறது. அதாவது தீமைக்கு எதிராக நன்மை வெற்றி அடைகிறது. அதே போல இருளுக்கு எதிராக ஒளி உண்டாகி இருளை அகற்றி போடுகிறது என்று குறிக்கும் வகையிலே இந்த தீபாவளி பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இதற்கு 2-3 காரணங்கள் சொல்லப்படுகிறது. இதற்கு 2-3 காரணங்கள் சொல்லப்படுகிறது. எப்படி என்றால், இது ராமர் ராவணனை அழித்து அயோத்தி திரும்பியதை கொண்டாடும் நாள் என்று கூறப்படுகிறது. இது ராமர் ராவணனை அழித்து அயோத்தி திரும்பியதை கொண்டாடும் நாள் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரணமாக விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்ததை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்றும் நம்பப்படுகிறது. இந்த நாள் இந்துக்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்ட பல மதத்தாரால் கொண்டாடப்படுகிறது. இங்கே நாம் பார்க்கிறோம், ராமாயணத்தில், அதாவது இந்துக்களின் புராணமாகிய ராமாயணத்தில் ராமன் ராவணனை அழித்து தனது வனவாசத்தை முடித்துவிட்டு சீதை மற்றும் லட்சுமணனுடன் அயோத்திக்கு திரும்பியதை மக்கள் விளக்கேற்றி வரவேற்கின்றனர். அதாவது ராமாயணத்திலே ராவணன் மிகவும் கொடியவனாக காணப்படுகிறான். ராமன் கடவுளின் அவதாரமாக காணப்படுகிறார். இந்த ராமன் ராவணனை இலங்கைக்கு சென்று அழித்து 11 வருஷம் வனவாசமும் இருந்துவிட்டு இலங்கைக்கு சென்று அழித்து சீதையை இலங்கையிலிருந்து திருப்பி கொண்டு வந்து அவனுடைய சகோதரனாகிய லட்சுமணனோடு மீண்டுமாக அயோத்திக்கு திரும்பியதை மக்கள் விளக்கேற்றி வரவேற்று சந்தோஷப்பட்டு தீபாவளி தினமாக கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ராமாயணத்தின்படி இவ்விதமாக காணப்படுகிறது. அடுத்த காரணமாக கொண்டாடப்படுகிறது எப்படி என்றால், நரகாசுரன் என்கிறதான ஒரு மனிதனை, ஒரு ராட்சசனை கிருஷ்ணர் என்கிறதான அவதாரத்தில் உள்ள ஒரு தெய்வம் அழித்ததை மக்கள் தீபாவளியாக கொண்டாடுகிறார்கள். இது தமிழ்நாட்டிலே, இந்த தென் தமிழ்நாட்டிலே இவ்விதமாக நரகாசுரன் என்கிறதான அரக்கனை, ஒரு ராட்சசனை அழித்து மக்களுக்கு தீங்கு விளைவித்ததான இந்த நரகாசுரனை, இந்த தீமையான மனுஷனை, இந்த துன்மார்க்கமான மனுஷனை அழித்து கிருஷ்ணர் என்கிறதான அவதாரத்தில் வந்ததான இந்து கடவுள் நரகாசுரனை அழித்து மக்கள் மற்றும் தேவர்களுக்கு துன்பம் கொடுத்த இந்த நரகாசுரனை அழித்து அவனிடமிருந்து ஜனங்களை, தீமையான அவனிடமிருந்து ஜனங்களை விடுவித்தபடியினாலே, அவனை அழித்தபடியினாலே இந்த நாளை நரகாசுரனை அழித்து கொண்டு போட்டபடியினாலே இந்த நாளை அவர்கள் தீபாவளியாக பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். இதற்குரிய ஆன்மீக அர்த்தம் என்று அவர்களால் சொல்லப்படுவது என்னவென்றால், தீமை, அறியாமை மற்றும் இருளை வென்று நன்மை, அறிவு மற்றும் ஒளியை கொண்டு வரும் ஒரு நாள் என்று சொல்லி தீபாவளி கருதப்படுகிறதாக, எண்ணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த தீபாவளி பண்டிகையை இந்தோ, சீக்கிய, சமண மற்றும் நேவோர் பௌத்த மதத்தினரால் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. பிற மதங்கள் தீபாவளியை, பிற மதங்கள் என்று சொன்னால் இந்துவிலிருந்து மருவி சென்ற மதங்கள் தீபாவளியை கொண்டாடுகின்றன. ஆனாலும் கூட ஒவ்வொருவருடைய மத நம்பிக்கையும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமாக காணப்படுகிறது. வெவ்வேறு வரலாற்று நிகழ்ச்சிகள் மற்றும் கதைகளாக காணப்படுகின்றன. இவைகள் தீப ஒளி திருநாள் என்று வட இந்தியாவிலே 5 நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. தமிழ்நாட்டிலே தீபாவளி என்று சொல்லி தீபாவளி நாள் என்று இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இப்பொழுது நாம் நம்முடைய கிறிஸ்தவத்தையும் இந்த இந்து மதத்தையும் நாம் இப்பொழுது ஒன்றோடொன்று நாம் இப்பொழுது இணைத்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு 3 தெய்வங்கள், மும்மூர்த்திகள் காணப்படுகிறார்கள். நமக்கு தேவன் ஒருவரே, ஆனாலும் கூட நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிறார் இரட்சகர் ஒருவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்கள் கிருஷ்ணர் தெய்வத்தின் அவதாரம் என்று சொல்கிறார்கள். நாம் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்த தேவன் என்று சொல்கிறோம். அவர்கள் ராமர் இந்து மதத்தின் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் என்று சொல்கிறார்கள். அவருடைய இந்த தெய்வங்கள் அவதாரங்களாக தோன்றிக் கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லியும் அதை குறித்து அவருடைய இதிகாசங்களிலும் அவருடைய புராணங்களிலும் காணப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். ராமாயணம், மகாபாரதம் என்கிறதான அவருடைய இதிகாச நூல்கள் இவ்விதமாக அவர்களுக்கு தெய்வம் என்கிறான அவர்களுக்கு இந்த பகுதியை கொடுத்திருக்கிறது. அவர்கள் ஆகவே அவர்கள் ராமரை வழிபடுகிறார்கள், தெய்வமாக வழிபடுகிறார்கள். அவர்கள் கிருஷ்ணரை தெய்வமாக வழிபடுகிறார்கள். அவர்கள் மும்மூர்த்திகளாகிய விஷ்ணு, பிரம்மா, சிவன் ஆகிய தெய்வங்களை தெய்வங்களாக வழிபடுகிறார்கள். அவருடைய நம்பிக்கையானது இவ்விதமாக காணப்படுகிறது. இவ்விதமாக அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். இப்பொழுது நாம் இங்கே சொல்லப்பட்டபடி கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவனாய கர்த்தர் தம்முடைய பிரமாணங்களை அவர் தம்முடைய விரலால் எழுதி கொடுத்தார். அது மோசேயின் பிரமாணங்கள் என்று காணப்படுகிறது. தேவன் மோசேயோடு முகமுகமாக பேசினார். 10 கற்பனைகளை தேவன் தன்னுடைய விரலால் எழுதிய மோசேயுடைய கரங்களில் கொடுத்தார். அதுவே இன்றைக்கு இன்றைய வரையிலும் நமக்கு பிரமாணமாக காணப்படுகிறது. இந்துக்கள் பாவங்கள் போக்கத்தக்கதாக அவர்கள் அநேக புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்கிறார்கள், அநேக ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று அவர்கள் தங்களுடைய பாவங்களை அங்கே கங்கை நதியிலோ அல்லது யமுனா நதியிலோ ஒவ்வொரு இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த நதிகளிலே அவர்கள் ஸ்நானம் பண்ணி தம்முடைய பாவங்களை போக்கிவிட்டு வருகிறதாக அவருடைய நம்பிக்கை காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, பாவ நாசம் என்று சொல்லக்கூடியதான இந்த நம்முடைய தமிழ்நாட்டிலே காணப்படுகிறது. பாவத்தை நாசம் செய்யக்கூடிய இடமாகிய அந்த தாமிரபரணி ஆற்றிலே சென்று அவர்கள் அங்கே பாவத்தை அவர்கள் அங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு பாவம் நீங்கிவிட்டது என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கையோடு திரும்ப வருகிறார்கள். இவ்விதமாக அவர்களுடைய நம்பிக்கையானது காணப்படுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அவ்விதமாக அல்ல. நமக்கு தேவன் ஒருவரே. அந்நிய தெய்வத்தை நாம் வழிபடக்கூடாது. என்னை உனக்கு வேறே தேவன் உண்டாக்க வேண்டாம். நீ உனக்கு சுரூபங்களை உண்டாக்க வேண்டாம். வானத்தின் மேலே பூமியின் கீழே உண்டாயிருக்கிறதுக்கு ஒப்பான எந்த சுரூபத்தையாவது நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். அவைகளை நீ நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்லி 10 கற்பனையிலே பிரதான கற்பனை ஆகிய முதலாவது கற்பனையிலேயே உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னையன்றி உனக்கு வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லி, அதன் பிற்பாடு இவ்விதமாக நீ எனக்கொத்த சிலைகளையோ அல்லது வானத்தின் மேலே பூமியின் கீழே காணப்படுகிறவர்களுக்கு ஒத்த எந்த சுரூபத்தையாவது சிலையாவது நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், அவளை நமஸ்கரிக்கவோ அவைகளை வழிபடவோ வேண்டாம் என்று சொல்லி நம்முடைய தேவனாய கர்த்தர் சிலை வணக்கத்தை அவர் செய்யக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார், கட்டளை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, சிலைகளுக்கு படைக்கப்பட்டவைகளை நாம் புசிக்க கூடாது என்றும் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, என்ன என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் என்னுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாய் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, நான் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறபடினாலே உங்கள் அக்கிரமத்தை உங்கள் பிள்ளைகளிடத்திலே நான் விசாரிக்கிறவராக காணப்படுவேன் என்று சொல்கிறார். விதமாக அவர் எரிச்சலுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் தேவனாய் கர்த்தர் ஒருவருக்கே நாம் ஆராதனை செலுத்துவோம். தேவனாகிய ஒருவருக்கு மாத்திரமே நாம் பண்டிகைகளை நாம் கொண்டாடுவோம். அந்த பண்டிகைகளிலே இந்த நம்முடைய நம்பிக்கையின்படி தேவன் நமக்கு கொடுத்த வேதத்தின்படி நம்முடைய தேவனாய கர்த்தர் மாம்சத்தில் வெளிப்பட்டு இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கதாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். வந்து 33 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தார். பாவம் செய்யாதவராக அவர் இந்த பூமியில வாழ்ந்து அவர் பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக அவர் அடிக்கப்பட்டு இந்த பூமியிலே அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனாலும் கூட மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு சென்றிருக்கிறார். இவ்விதமாக நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது கிறிஸ்தவ பண்டிகைகளை கொண்டாடுவது அவசியமாய் காணப்படுகிறது. அது நம்முடைய காலத்துக்கு பிற்பாடு நம்முடைய வருங்கால சந்ததிக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த பூமியிலே உண்மையான தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தேவனின் தற்சுரமாக இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார் என்று சொல்லி நாம் அவளுக்கு நம்முடைய வருங்கால சந்ததிக்கு நம்முடைய தெய்வத்தை குறித்து, நம்முடைய தெய்வத்தை குறித்து அவளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து விட்டு செல்ல வேண்டிய காரியமாய் காணப்படுகிறது. இதற்கு இந்த பண்டிகைகள் அவசியமாய் காணப்படுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் அண்டை வீட்டாரோடு கூட சேர்ந்து நம் அவர்களுடைய பண்டிகைகளை நாம் கொண்டாடுவது, நம்முடைய பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடுவதுமாக காணப்படுவது தவறான காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார். அவர் நம்முடைய பாவங்களை நீக்கிவிட்டார். அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக காணப்படும் பொழுது நாம் தேவனுக்கு எரிச்சல் மூட்டாதபடிக்கு நாம் அவருடைய தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதான அந்த படைப்புகளை நாம் புசிக்கலாகாது. மாத்திரமல்ல, அவர்களோடு சேர்ந்து நாம் அவருடைய சந்தோஷத்திலே அவருடைய நம்பிக்கையிலே நாம் பங்கு வரும் பொழுது அது நம்முடைய நம்பிக்கைக்கு அது விரோதமாக காணப்படுகிறது. அது தேவனுக்கு விரோதமான காரியமாக அது காணப்படுகிறது. நாம் மனுஷரோடே நாம் ஐக்கியப்படுவது அவசியமாய் காணப்படுகிறது. ஆனாலும் கூட அது தெய்வ நம்பிக்கைக்கு விரோதமாக காணப்படக்கூடாது. அது தெய்வத்துக்கு எரிச்சல் மூட்டுகிறதாக காணப்படக்கூடாது. நாம் அவருடைய பண்டிகைகளிலே நாம் பங்கு வச்சு அவளோடு சேர்ந்து தீபாவளி பண்டிகைகளை நாம் கொண்டாடுவது தவறான காரியமாக காணப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, நாம் கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிறோம். நாம் இந்துக்களின் பண்டிகைகளிலே நாம் விதமாக பங்கு வருவது அது நமக்கு அவசியமில்லாத காரியமாய் காணப்படுகிறது. ஆனாலும் கூட இந்துக்களோ அல்லது முஸ்லிம்களோ அல்லது பௌத்த மதத்தவர்களோ அல்லது ஜைன மதத்தவர்களோ நமக்கு அவர்கள் சகோதரர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களும் நம்முடைய சகோதரர்களாக, சொந்த மாம்சமாக அவர்கள் காணப்படுகிறார்கள். எப்படி என்றால் எல்லோருமே ஆதாமிலிருந்து நாம் உண்டாக்கப்பட்டவர்கள். முதல் மனுஷனாகிய ஆதாம் மூலமாகவே நாம் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். அவர்களும் அவ்விதமாக ஆதாம் மூலமாகவே இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆதாம் மூலமாக வந்து அவர்கள் அதன் பிற்பாடு நோவா காலத்திலே காம், சேம், யாப்பேத் என்கிறதான அந்த மூன்று பேருடைய வம்சங்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஆதாமுடைய குறிப்பிட்ட நோவாவுடைய குமாரனுடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோம். அவர்கள் இன்னொரு நோவாவுடைய குமாரனுடைய பிள்ளைகளாக காணப்படுவார்கள். இவ்விதமாக நாம் எல்லோருமே ஒரே சந்ததிகளாக, ஒரே மனுஷ வர்க்கமாக, ஒரே மனிதன் மூலமாக தோன்றப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே நாம் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம், நாம் மெய்யான தேவனை அறிந்திருக்கிறோம். அவர்களோ மெய்யான தேவனை இன்னும் அறியாதபடிக்கு அவர்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். நமக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மற்றும் எல்லாவித இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா மதத்தாருக்கும் தேவன் ஒருவரே. அவர் வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன். அவரே மோசேக்கு பிரமாணங்களை எழுதி கொடுத்த தேவன். அவர் ஒருவரே தேவன். அந்த ஒரே தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் அவ்விதமாக ஒரே தேவனாகிய அந்த மெய்யான தேவனை, வானத்தை பூமியையும் உண்டாக்கின தேவன் இவர்தான் என்பதை அவர்கள் அறியாதபடியினாலே அவர்கள் இன்னும் அவர்கள் இந்துக்களாகவோ அல்லது முஸ்லிம்களாகவோ அல்லது அவர்கள் ஜைனர்களாகவோ காணப்படுகிறார்கள். ஆனாலும் கூட அவர்களும் தேவனுடைய பிள்ளைகளே. அவர்களுக்கும் தேவன் போஷிக்கிறார், அவர்களுக்கும் தேவன் ஜீவனை கொடுக்கிறார், அவர்களுக்கும் தேவன் சுகம் கொடுக்கிறார், அவர்களுக்கும் தேவன் உண்ண உணவு உடுக்க உடையும் அவளுக்கு கொடுக்கிறார். அவளுக்கும் தேவன் வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர்கள் இந்த பூமியிலே சில நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நாமும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கும் இந்த பூமியிலே எல்லா நன்மைகளும் உண்டு, நமக்கும் இந்த பூமியிலே எல்லா நன்மைகளும் உண்டு. அவர்களுக்கு இந்த பூமியிலே அவளுக்கு நன்மை தீமை அறியத்தக்கதாக காரியங்கள் அவர்களுக்கு போதிக்கப்படவில்லை. பாவம் என்னதென்று அவளுக்கு சரியான முறையிலே சுட்டி காண்பிக்கப்படவில்லை. நமக்கோ தேவனாய் கர்த்தர் மோசேக்கு பாவம் என்னதென்றும் பாவத்தில் விலக வேண்டிய வழிகளை என்னென்றும் சொல்லியிருக்கிறார். நமக்கு தேவனாய் கர்த்தர் பழைய ஏற்பாட்டு காலத்திலே பலிகளை கொடுத்து அவர்களுக்கு அந்த பலிகள் மூலமாக பாவம் மன்னிக்கப்படத்தக்கதாக அவர் பலிகளையும் பண்டிகைகளையும் காணிக்கைகளையும் அவர் ஆலயத்தையும் உண்டாக்கியிருந்தார். அங்கே இரத்தமாக தெளிக்கப்பட்டது. ஆசாரிகள் அந்த அவர்கள் பலியை செலுத்தி அந்த இரத்தத்தை தெளித்து அதன் மூலமாக பலி செலுத்தல் மூலமாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இன்றைக்கும் கூட அநேக இந்துக்கள் பலிகளை செலுத்துகிறார்கள். அவர்கள் பழைய ஏற்பாட்டின் பிரமாணங்களை கை கொண்டு தேவனை முழுமையாக அறியாதவர்களாக ஒரு பகுதியை அறிந்து அந்த பகுதியின் மூலமாக தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லி இன்னும் அவர்கள் பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் அறியாமல் காணப்படுகிறார்களுடைய அவர்கள் அறிந்தார்களானால் அவர்கள் நிச்சயமாக அவ்விதமாக செய்ய மாட்டார்கள் என்பது நமது நம்பிக்கையாய் காணப்படுகிறது. அவர்கள் நம்முடைய சகோதரர்களே, நாம் நம்முடைய சகோதரர்களை பகைக்க வேண்டாம் என்று சொல்லி, பகைக்கக்கூடாது என்று சொல்லி, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், அன்பின் பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அன்பு செலுத்த வேண்டும். நாம் நம்முடைய அயலார்களையும் நம்முடைய சுற்றத்தாரையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்களோடு கூட நாம் எப்பொழுதும் இணக்கமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆனாலும் கூட அவருடைய தெய்வங்களுக்கு நாம் விலகி இருப்பது, அவருடைய பண்டிகைகளுக்கு நாம் விலகி இருப்பது நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. ஏனென்றால் நமக்கு ஒரு நித்திய ஜீவன் என்று உண்டு. இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் இந்த பூமியிலே ஜீவிக்கிற நாட்களெல்லாம் எந்த விதமான கறை திரை அற்றவர்களாக, பரிசுத்தமும் பிழையற்றவர்களுமாக நாம் இந்த பூமியிலே காணப்படுவோமாக. ஆகவே இவ்விதமான இவ்விதமாக நாம் நம்முடைய மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் பின்பற்றி அவர் நமக்கு வைத்திருக்கிறதான அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை கறைகளினாலே நம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு நாம் நம்முடைய ஓட்டத்தை ஜாக்கிரதையோடு நாம் ஓடக்கடவோம். நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாகவே இவ்விதமாக நாம் காணப்படுவோமானால் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நம்முடைய சந்ததிகளையும் அவர் நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் நம்முடைய ஜீவியத்திலே இவ்விதமான காரியங்களை தவிர்த்து கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிப்போமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.